Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது திருத்துறைப்பூண்டி. அங்கிருந்து எட்டுக்குடி வழியா ஒரு 13-14 கிலோமீட்டர் போனோன்னா இருக்கக்கூடிய தலம் Thirukkolili. சப்தவிடங்கத்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திர சபையில் முசுக்குந்த சக்கரவர்த்தி ஒரு 7 விடங்கர்னா டங்கம்னு, டங்கம் அப்படின்னா உளியால் வந்த மேனி, தானாக தோன்றிய மேனி, உளிப்படா மேனி விடங்கம் அப்படின்ற 7 தியாகர 7 இடங்களில் மரகத லிங்கத்தோடு முசுக்குந்த சக்கரவர்த்தியால் வைக்கப்பட்ட தலங்களை சப்த விடங்க தலங்கள்னு சொல்றோம். அப்படி அந்த 7ல ஒரு தலம் தான் இன்னைக்கு நாம தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இதுல காவிரி தென்கரை தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 123வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 186வது தலம். நாங்கள் சமீபமாக போனோம் அந்த தலத்துக்கு. கோளிலி எங்க அப்படின்னு எட்டுக்குடியில் கேட்குறோம், யாருக்கும் தெரியல. அப்போ கோயில் அர்ச்சகர்கிட்ட கேட்கும் பொழுதுதான் அவர் சொல்றார், கோளிலின்னு கேட்டால் இப்போ தெரியாது, திருக்குவளைன்னு கேட்டால் தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னார். அதனால இப்போ வழக்கில் இருக்கிற பெயர் பார்த்தீங்கன்னா திருக்குவளை. திருக்குவளைன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அங்கேயும் அந்த பெயர்ல தான் எல்லாருக்கும் தெரியுது. கோளிலின்றது சிவன்பால் அன்பு கொண்ட சிலருக்கு தான் அந்த பேர் இன்னும் தெரியுது. அது என்ன கோளிலி? சுவாமி பேரே பார்த்தீங்கன்னா கோளிலிநாதர், பிரம்மபுரீஸ்வரர். பிரம்மபுரீஸ்வரர்னு பெயர் வர காரணம், இறைவனுடைய அடிமுடிய தேட பிரம்மா அன்ன வடிவம் எடுத்து சிரசு நோக்கி போனார். அண்ணாமலையார் தாத்பரியம். பன்றி வடிவம் எடுத்து விஷ்ணு போனார். இந்த சரித்திரம் தெரியும். அப்படி சென்று பொய் சொன்னதால் சுவாமி அவருடைய படைப்பு தொழிலை நிறுத்துறார். அதனால மனம் வருந்திய பிரம்மதேவன் இங்கு வந்து இறைவனுக்கு குளம் உண்டாக்கி அபிஷேகம் செய்து பூஜை செய்கின்றார். எங்கெல்லாம் பிரம்மன் பூஜித்தாரோ அங்கெல்லாம் பிரம்மபுரீஸ்வரர், எங்கெல்லாம் அகத்தியர் வந்தாரோ அங்கெல்லாம் அகத்தீஸ்வரர். இப்படிதான் இறைவனுடைய நாமம். இதனால பிரம்மபுரீஸ்வரர். இந்த படைப்பு தொழில் நிற்கப்பட்டதால் பிரம்மாவுக்கு படைக்க முடியல. இந்தந்த டயத்துல இவங்கவுங்க பிறக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? நமக்கெல்லாம் எழுதப்பட்ட கணக்கு தானே. அந்த சமயத்தில் அப்போ நிறைய பேர் பிறக்கலை. ஏன்னா பிறப்பு தொழிலே நின்றுடுச்சு. ப்ரொடக்ஷன்ஸ் இவ்வளோ தருவோம்னு ஒரு தொழிற்சாலையில் சொல்கிறாங்க, இந்த மாதம் இவ்வளோ தருவோம், அடுத்த மாதம் இவ்வளோ தருவோம். ஆனால் ப்ரொடக்ஷன் அந்த கம்பெனியே க்ளோஸ் ஆச்சுன்னா அந்த ப்ரொடக்ஷன் எந்த அளவு அவங்க எதிர்பார்ப்பாங்களோ அது கிடையாதுல்ல. அப்படி பிறக்கிறவங்க யாருமே பிறக்கலை. ஆனால் இந்த டயத்தில் பிறப்பாங்கன்னு ஒரு ஒருத்தருக்கான ஒரு ஒரு விவரங்களை 9 கோள்களும் நவ கோள்களும் வச்சுட்டு இருக்காங்க.
பிறப்பு தள்ளி போயிடுச்சு, பிறப்பே நடக்கலை. அப்ப எல்லாருடைய ஜாதகங்கள் எல்லாமே ஒரு குழம்பி போயிடுச்சான். அதனால நவக்கோள்களுக்கும் விஷயம் புரியலையாம். அவர்களும் வந்து இந்த இடத்துல இறைவனை வணங்கி அவர்கள் செய்த தோஷம், ஏன்னா அவங்களால கால்குலேஷனாக கரெக்டாக போக முடியல. ஒரு ஒரு கோள்களும் ஒரு ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணும் பொழுது தானே ஒவ்வொரு தோஷங்கள் வருது, பெயர்ச்சி வருது, அதெல்லாம் பண்ண முடியல. அவங்க தோஷம் நீங்குவதற்காக பிரம்மனால் நவக்கோள்கள், இந்த நவகிரகத்துக்கும் தோஷம், அதை நீங்குவதற்கு இங்க வந்து இறைவனிடம் அவர்களும் மன்னிப்பு கேட்டதால கோளே இல்லாம போயிடுச்சு. பிறப்பில்லை, கோள் இல்லை, கோளிலிநாதர். அப்ப இந்த இறைவனை வணங்கினா நமக்கும் கோள்களால் எந்த உபாதைகளும் இருக்காது. கோளிலிநாதனை பணிய வேண்டும். வண்டமர் பூங்குழல் அம்மை, இது அம்பாளுடைய பெயர். இந்த இடத்துல தேவார முதலிகள் பாடியிருக்காங்க. ஆனா Thirukkolili ன்னு சொல்லும் பொழுது சுந்தரரை மறக்கவே முடியாது. சுந்தரருடைய மனைவி பரவையார் திருவாரூர்ல இருக்காங்க. யார் வந்தாலும் அன்னமிடுவார்கள். ஏன்னா திருவாரூர்ல வர்றவங்க எல்லாமே என்னுடைய வீட்டுக்கு வர்றவங்க. எந்த அளவு பாருங்க அந்த காலத்துல சிவ அன்பர்கள். அப்படி அன்னமிட்டு கொண்டிருக்கும் பறவையாருக்கு வீட்டுல வந்து நெல் அரிசியெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. கணவன் கிட்ட கேட்குறாங்க. அப்ப அவர் கேட்கிறார், சுந்தரர் கணவர், வாங்கின்னு வரேன்னு சொல்லணும், இல்லை அப்புறமா வாங்கி தரேன்னு சொல்லணும். அவர் சொன்ன பதில் எந்த கணவன்மார்களுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இவ்வளோ நாள் நமக்கு அரிசி யார் கொடுத்தாங்க? ஓ, அதுவே உங்களுக்கு தெரியாதா? குண்டையூர் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஒரு கிழார், அப்படின்னா நிலத்து உரிமையாளர், அவர் தான் நம்ம சிவத்தொண்டுக்காக இவ்வளோ நாள் அனுப்பிச்சார். ஏன் இப்போ அனுப்பலை? அவருக்கு அங்கே பஞ்சம், அதனால் அவருக்கே இல்லை, விளைச்சல் இருந்தால் தானே அனுப்ப முடியும். அதனால் சுந்தரர் கிளம்பி குண்டையூர் கிழார் அப்படின்ற அந்த நில உரிமையாளரை பார்க்க போகிறார். அவர் பார்த்த உடனே அந்த குண்டையூர் கிழார் ரொம்ப மன்னிப்பு கேட்கிறார் சுந்தரர்கிட்ட. அடியேன் இவ்வளோ நாள் பண்ண சிவத்தொண்டு இப்போ தடப்பட்டு போச்சு, பஞ்சம், இங்கே எங்களுக்கே அரிசி இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு அனுப்பியிருப்பேன்னு சொல்லும் பொழுது ரொம்ப வருத்தப்பட்டு அவரும் கஷ்டப்படுறார். இவ்வளோ நாள் அரிசி கொடுத்து அவரும் கஷ்டப்படுறார். அங்கே பறவையாரும் திருவாரூருக்கு வரும் சிவபக்தர்களுக்கு உணவிட நெல் அரிசி அதை கதிர்களை கேட்கிறாள். என்ன பண்றதுன்னு இறைவன் கிட்ட போய் அவர் பாடுறார். நீள நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன் அப்படின்ற பதிகம் பாடுறார். நீள நினைந்தடியேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? 48 நாள் புதுசா யாரோ சொன்னாங்கன்னு சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு 49வது நாள் இது நடக்கலையே அப்படின்னு கேட்கக்கூடாது. எவ்வளவு காலம் நீண்ட பக்தியோடு இருக்கின்றோமோ அந்த அளவு அருளும் கடாட்சமும் உண்டு. அப்படி அவர் பதிகம் பாடும் பொழுது இறைவன் அப்படியே மலை மாதிரி நெல்லை கொடுத்துட்டார். ஆனா அவர் என்ன பாடுறாரு தெரியுமா? குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம் பெருமான் அவை அட்டித்தர பணியே சில நெல்லு பெற்றேன்றார். எப்படி மலை மாதிரி குவிஞ்சிருக்கு, சில நெல்லு பெற்றேன் அப்படின்னு சுந்தரர் பாடுறார். எதனால? இறைவனுடைய அளவுக்கு அது சின்னதுதான். பிரபஞ்சம் பல ஆளும் இறைவனுக்கு அது ரொம்ப சின்ன அளவு, அதனால சில நெல்லு பெற்றேன்னு சொல்லியிருக்கலாம். இல்ல, இறைவனோட சகமார்க்கத்துல இருந்தார் இல்லையா சுந்தரர், அதனால இறைவன்கிட்ட இன்னொரு வேண்டுதல் வைக்கணும். இப்போ எனக்கு யாராவது ஒருத்தர் வேலை பண்ணணும்னா என்ன பண்ணுவேன்? நிறைய பொருள் இருக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாற்றணும், கொஞ்சம் தான் இருக்கு வரீங்களா அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்த கூப்பிடுவேன். ஆனால் உள்ள வந்தால் நிறைய பொருள் இருக்கும். அது மாதிரி சொல்கிறார், சில நெல் தானே கொடுத்துருக்க, இதை நான் இங்கேருந்து இவ்வளோ பெரிய மலை இருக்குல்ல, ஆனால் அவர் சில நெல்லுன்ட்டார். இதை எப்படிப்பா நான் எடுத்துன்னு போவேன் திருவாரூருக்கு? அதை எடுத்துன்னு போகிறதுக்கு பணம் கிடையாது, அரிசி வாங்கவே பணம் இல்லை, நீ இவ்வளோ அரிசியை கொடுத்தா இங்கேருந்து எப்படி திருவாரூருக்கு நான் எடுத்துன்னு போகிறது? நீ ஏன் அளவிட்டு அங்கேயும் டெலிவரி பண்ணிட்டேன்னு முதல் முதல்ல இறைவனை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல டெலிவரி பண்ண வச்ச ஒரு பக்தரே யாருன்னா சுந்தரர். சிவபூதங்கள் வந்து திருவாரூரில் அந்த அரிசிகளை நெற்களை எல்லாம் பரவையார் இல்லம் மட்டுமல்ல, அந்த வீதிகள் எல்லா இடத்துலையும் அழகா மலை மாதிரி குவிக்கப்படுகின்றன. பரவை நாச்சியார் வந்து சொல்றாங்க எல்லா தெருப்பெண்களிடம், உங்க வீட்டு முன்னாடி இருக்கிற நெற்களை நீங்க எடுத்துக்கோங்க. எந்த அளவு பார்த்தீங்களா, அந்த காலத்துல எதையும் தனக்குன்னு வைக்காத ஒரு அற்புதமான நிலை, சிவபக்தர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற நிலை. அதனால தானே அவங்க புகழ் இன்னிய வரை இருக்கு மாறாம. அப்படி சுந்தரர் பதிகம் பாடி இறைவனிடமிருந்து நெல் பெற்ற தலம். அது மட்டுமல்ல, இறைவனையே விட்டு இந்த இடத்துக்கும் எடுத்துன்னு வந்து தர வச்ச தலம். இந்த கோளிலி போனா கோள்களால் எந்த தோஷங்களும் பாதிப்புகளும் இருக்காது. நம்ம வாழ்க்கையில உணவுக்கு தட்டுப்பாடே வராது. இன்னைக்கும் அம்பாள் சன்னதி முன்னாடி அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் அவர்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்மணி கதிர்களை வைத்திருப்பார்கள். அப்படியே மலை மாதிரி இருக்கும். அம்பாள் கிட்ட தான் அந்த ஸ்டோர் ரூம்ன்றது இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட பழம்பெரும் சப்தவிடங்க தலங்களுள் ஒன்று. கண்டிப்பா வாழ்க்கையில் இந்த தலம் நாம் செல்ல வேண்டும். பசி பஞ்சம் என்பது நம்மை போன்ற சிவனடியார்களுக்கு இறைவனால் தரவே தரக்கூடாத ஒன்று. அதை எப்படியும் தவிர்க்க வேண்டும். எவ்வளவு பணம் இருந்தாலும் உணவு என்பது இறைவன் அருள் இருந்தால்தான் கிடைக்கும். வேலையால் இல்லாமல் போகலாம், இல்லை கடைகளே இல்லாமல் போகலாம். ஆனால் கையில் ஒரு 20,000 கூட இருக்கலாம். ஆனால் இவ்வளோ சாப்பாடு கூட கிடைக்கணும், சாப்பிடணும்னா இறைவன் அருள் தேவை. அப்படி ஒரு பஞ்சமே இல்லாமல் பசியே இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அடியார்களுக்கு அன்னதானம். இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்யுங்கள். நல்லதொரு வாழ்வினை பெருமானும் பெருமாட்டியும் வழங்குவார்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.